ரகர ரகர வேறுபாடு பார்க்கலாம். அறம்னா ஒரு கருவி, அறம்னா தருமம். அரினா வெட்டு, அரினா தெரிந்து கொள். அரைனா பாதி, அறைனா வீட்டு உள்ளிடம். அறிவைனா பெண், அறிவைனா தெரிந்து கொள். உறவுனா வலிமை, உறவுனா சுற்றம். உருனா வடிவம், உருனா மிகுதி. உரைனா சொல் தோல், உரைனா மூடி. உரல்னா தானியம் குற்றும் கருவி, உரல்னா துன்பம். அருமைனா சிறப்பு, அருமைனா நிலையின்மை. ஆறன்னா நிறைய, ஆறன்னா தணிய. இரன்னா இறப்பு, இரன்னா இறப்பு. இறைனா தீனி உணவு, இறைனா கடவுள். இரவுனா இரவு நேரம், இரவுனா இறத்தல். உறவுனா வலிமை, உறவுனா உறவினர். ஊரன்னா நகர, ஊரன்னா சுரக்க. எரினா தீ, எரினா வீசு. ஏரினா நீர்நிலை, ஏரினா மரம் ஏறுதல். ஒருன்னா ஒன்று, ஒருன்னா பொறுத்தல். கரினா அடுப்புக்கரி, கரினா மாமிசம். கரைனா ஓரம், கரைனா அழுக்கு. ஈரல்னா வருந்துதல், ஈரல்னா நெருக்கம். இருப்புனா உலோகம், இருப்புனா புதர். இறங்குனா இறங்குதல், இறங்குனா கீழே இறங்குதல். குருகுனா அன்னம், குருகுனா சுருங்கு. கூரைனா வீட்டின் முகடு, கூரைனா ஆடை. கூரியனா கூர்மையான, கூரியனா சொல்லியபடி. செருனா திமிர், செருனா வயல். அன்னம்னா மேல்வாய், ரெண்டு சுழி நாக்கு அன்னம் வந்துட்டு பறவை. அணைனா வரப்பு, அணைனா அத்தனை. அனல்னா தாடி, அனல்னா நெருப்பு. அரண்னா மதில், அரண்னா சிவன். ஆணினா இரும்பு துண்டு, ரெண்டு சுழி நீக்கு மாதம். ஆணைனா கட்டளை, ஆணைனா யானை. ஆண்னா ஆண் பிள்ளை, ஆண்னா பசு, ரெண்டு சுழி இன்னுக்கு பசு. ஊன்னா சோறு, ரெண்டு சுழி ஊ இன்னுக்கு மாமிசம். நிறைனா வரிசை, பெரிய ராக்கு நிறைனா நிறைத்து வைத்தல். துறவுன்னா கிணறு, துறவுன்னா துறவு போ, துறந்து விடுதல். திரைனா அலை, திரைனா கப்பம். தரினா அணிந்து கொள், தரினா வெட்டு. செரித்தல்னா ஜீரணமாதல், செரித்தல்னா திணித்தல். செருனா திமிர், செருன்னா வயல். கூரியனா கூர்மையான, கூரியனா சொல்லியபடி. கூரைனா வீட்டு முகடு, கூரைனா ஆடை. லகர லகர வேறுபாடு. இலைனா முற்றிய தளிர், இலைனா மெலிதல், இலைனா நூல். உழவுனா திரிதல், உழவுனா வேவு பார்ப்பு, உழவுனா பயிர் தொழில். உலைனா கொதிகலன், உலைனா சேறு, உலைனா மான். எள்ளுனா சூரியன், எள்ளுனா எண்ணெய் வித்து. ஒலினா சத்தம், ஒலினா வெளிச்சம், ஒலினா நீக்கு. களினா உணவு, களினா மகிழ்ச்சி, களினா கோல் தடி மிகுதி. கலைனா வித்தை கல்வி, கலைனா நீக்கு, கலைனா மூங்கில் கரும்பு. கிளவினா சொல், கிளவினா முதியவர். கிளினா அச்சம், கிளினா பறவை, கிழினா கோடு கிழித்தல். குளவினா வண்டினம், குளவினா அம்மி. குளம்னா இனம், குளம்னா நீர்நிலை.
வாழைனா இளம்பெண், வாழைனா மீன் வகை. வாள்னா விலங்கின் உறுப்பு, வாள்னா கருவி, வாள்னா உயிரோடு இரு. வாழைனா மீன்பிடி வாழை, வலைனா பொந்து வளையல். வலம்னா திசை, வளம்னா செல்வம். வழின்னா காற்று, வழின்னா பாதை, வலின்னா உடல் வலி. மால்னா திருமால் பெருமை, மால்னா இறா. நலிவுனா நோய், நலிவுனா சரிவு. தாலினா கணவன் மனைவிக்கு கட்டுவது, தாளினா குடம், தாளினா குழம்பு தாளித்தல். தாள்னா நாக்கு, தாள்னா திருவடி, தாள்னா தாழ்பால். தலைனா சிரசு முதன்மை, தலைனா கட்டுதல், தலைனா புழு இலை. சூழ்னா கற்பம், சூழ்னா சபதம், சூழ்னா சுற்றி கொள்ளுதல். குழினா குளித்தல், குழினா பள்ளம். ஓகே.